ॐ गणेशाय नमः।
உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பதிமூணாம் தேதி நடைபெறும் rahu kethu பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். பொதுவாக கிரக பெயர்ச்சிகளில் குரு, சனி, rahu kethu இந்த கிரகங்கள் வருடக்கோள்களாக இருப்பதால் இதன் பெயர்ச்சி நடைபெறுகிற பொழுதுதான் அனைத்து தரப்பு மக்களும் குறிப்பாக ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்களுக்கும் அதிக ஆர்வமும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவையெல்லாம் மாத கோள்களாக இருப்பதால் அதனால் அவைகளை பெரிதாக யாரும் அதன் பலனை எதிர்பார்ப்பதில்லை. கும்பராசிக்காரர்கள் நேர்மையின் சிகரம் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படின்னா, சனீஸ்வரனை மக்கள் சதிகாரராக சிலர் பார்க்கிறார்கள். அது கெடுதல் செய்கிற கிரகம், கெட்டதை மட்டுமே செய்யக்கூடியது, அது இருக்கிற இடம் பார்க்கிற இடம் இதெல்லாம் கெட்டதாகவே நடக்கும். இப்படித்தான் பெரும்பாலானவர்களின் மனதில் இருக்கின்றது. ஆனால் அது உண்மை இல்லை. சனீஸ்வரை பொறுத்தவரை ஒரு பக்கம் அரை கிலோ பத்தலைனா இன்னொரு பக்கத்தில் இருக்க தொடையில் அறுத்து இந்த பக்கத்தில் வச்சுருவார். ஆக அவரை பொறுத்தளவில் தராசு மாதிரி இருக்கணும். நியாயம் தர்மத்தின் அடிப்படையில் எதையும் செய்ய கடமைப்பட்டவர். அந்த மாதிரி தான் உங்களுடைய செயலும் இருக்கும். அதாவது செயல் மட்டும் கிடையாது, எண்ணங்களும் இருக்கும். அப்போ சரியானதை சரியாக இருக்குதுன்னு சொல்லும் பொழுது யாரும் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ சரியாக இருக்குது ஒருத்தர் செய்கிறது பேசுகிறது அப்படின்னா அவர்களை பற்றி நீங்கள் சொல்லும் பொழுது அதை சரின்னு ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் தவறானதை தவறு செய்தவர்களிடம் தட்டி கேட்கும்போது உங்களை விரோதமாக நினைக்கிறார்கள். இதுதான் இங்கே இருக்கிற தர்ம சங்கடமான பிரச்சனை உங்களுக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ராசிக்காரர்கள் துலாம் லக்கணமாக இருந்து இங்கே சொல்லப்பட்ட பலன் நூறு சதவீதம் இவர்களுக்கு பொருந்தும். ராசி Kumbam, ஆனால் துலாம் உங்களுக்கு லக்கணமாக அமைந்துட்டா இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய செயல்பாடுகளில் நடைமுறையில் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உண்மையை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு அது பிடிக்காமல் கண்டிப்பாக உங்கள் மேல் ஒரு எதிர்கொள்ள வேண்டிய விரோதம் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சரி, அடுத்து இவர்களில் ஒரு சிலருக்கு தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதோடு சேவை மனப்பான்மையும் காணப்படும். வெளியில் வீரமாக தோன்றினாலும் மனதளவில் பயந்த சுபாவமாக இருக்கலாம். ரொம்ப வீரதீரமாக வெளியில் பேசுகிறது, எந்த அளவுக்கு வேகமாக பேசுகிறாரோ அந்தளவுக்கு செயலில் வந்து அவங்கள்ட்ட வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு பயந்த சுபாவம் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய நிலை அங்கே ஏற்பட்டுரும். அப்போ ஏதாவது அந்த மாதிரி சூழ்நிலை வர்றப்போ ஒரு அளவுக்கு எகிர்ற மாதிரி எகிருங்க, பேசுங்க.
கொஞ்சம் மேலே போகிற பொழுது அவன் லேசாக அடங்கியிருக்கிறான் அப்படின்னாக்கா அதோடு நீங்கள் கொஞ்சம் கீழே இறங்கிருங்க, மரியாதை அதே மரியாதை. இப்போ அவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணிக்கிறணும். கடைசி வரைக்கும் உச்சாணி கும்பலில் நின்னாக்கா லாஸ்ட்டில் வந்து ஃபைனலில் நீங்கள் தான் கொஞ்சம் தோல்வியை காங்கிற மாதிரி அவன் வெற்றி கொண்டுருவான் எதிரி. ஏதாவது மனக்கவலை எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அறிவுரை சொல்வதில் வல்லவர்கள். இவர்களில் சிலர் முற்பகுதியில் கஷ்டப்படுவார்கள், பிற்காலத்தில் உயர்ந்த நிலை அடைவர் கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. இவர்களுக்கென்று ஒரு தனித்தன்மை ஏதாவது ஒரு விஷயத்தில் காணப்படும். இப்படிப்பட்ட உங்களுக்கு நடைபெறும் rahu kethu பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்றால், உங்கள் ராசிக்கு இப்பொழுது ஆறில் இருந்த ராகு அஞ்சாம் இடத்திலும், பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்த கேது பதினொன்றில் தனுசு ராசியிலும் இடம் மாறுகிறது. இந்த மாற்றம் கேது பதினொன்றில் இருப்பதால் உங்களுக்கு தொழில்துறையில் மாற்றம் ஏற்படலாம். லாபங்கள் கூட அதிகரிக்கும். வீடு, நிலம், வீட்டு மனை விற்பனைக்கு ஏற்பாடு செய்தவர்கள் இப்பொழுது கூடுதலான லாபத்தை பெறுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் கூட நடைபெறும். சிலர் வந்து பழைய வண்டியை விட்டுட்டு புதிய வண்டியை வாங்குறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்வார்கள். அந்த மாதிரிலாம் ஒரு அமையருக்கு வாய்ப்பு இருக்கும். ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தால் அவர்களுக்கு இப்போது இந்த பலன் கண்டிப்பாக நடைபெறும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடம் வந்து ரிஷபம், அதில் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்குனாக்க கண்டிப்பாக வந்து இப்போ நான் சொன்ன மேற்கண்ட சொல்லக்கூடிய பலன் இருக்கும். இந்த வண்டி, வாகனம், பூமி, வீடு, வாசல் இது அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஒன்றாண்டு காலம் நல்லாயிருக்கும். அது குறிப்பாக வந்து எப்போ அப்படின்னாக்க இந்த பிப்ரவரிக்கு மேலே இருந்த செப்டம்பருக்குள்ளே அமையிறதுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும். வாகனநாதன் நான்கில் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திர கோணம் ஆகினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பரிசை சுத்தம்னு சொன்ன மாதிரி இந்த குருவின் பார்வை வந்து நாலாம் இடத்துல பதிகிறனால அங்கே ஏற்கனவே உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த பலன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஜனனகால ஜாதகத்திலே கூட இருக்கும். அதாவது உங்கள் கும்ப ராசிக்கு ஒருவேளை லக்கணமும் வந்து ரிஷபமாக இருந்து அதை ஒரு வேளை வந்து குரு பார்த்துச்சுன்னு வைங்களேன், அதாவது வந்து கன்னியில் இருந்தோ அது மாதிரி விருச்சிகத்தில் இருந்தோ இதில் மகரத்தில் இருந்தால் கூட குரு பார்வை பெறுற பொழுது இவங்களுக்கு அந்த வீடு, வாசல், வண்டி, நல்ல ஒரு கட்டில் மெத்த, சுகமான வாழ்க்கை, இது இயல்பாகவே ஆரம்பத்திலேருந்தே அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கும். அதுதான் அந்த கொடுப்பனை வேணும் அப்படிங்கிறோட சொல்கிறது. அந்த கொடுப்பனைங்கிற ஒரு நிலை இதுதான். அதை இன்னும் கூட ஒன்று சொல்லுவாங்க, உறைந்திட பிறனில் விட்ட உத்தமர் குருவேவார்க்கில் நிறைபெறும் ஆயலோடு நேர்வரும் திரிவினோடும் வரைநிகழ் நிலத்தினோடு சென்னஞ்சேர் பூமியோடு சித்திரமாட குணம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான்னு யோக வாக்கியம் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ராசி லக்கணங்களை பார்க்குற பொழுது இந்த யோக பலன்களை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் அந்த நாலாம் இடத்தை பார்க்கறனால இந்த இடம் பார்வை வ வலு இருப்பதனால குறிப்பாக கூட வந்து தாயாரினுடைய சொத்துக்கள், தாயாரினுடைய ஒரு ஒத்துழைப்பு, பணங்காசு, பொருளாதார உதவி செய்கிறது, இதெல்லாம் கூட உங்களுக்கு இருக்கும். அடுத்து தனஸ்தானம் வலுப்பெற்றிருப்பதால் பொருளாதார நிலை கூட இப்போது தேவைக்கேற்ற வரவுகள் பையை வந்து நிரப்பும். பேங்க் பேலன்ஸ் உயரும். வீட்டு தேவையெல்லாம் கூட நினைத்த மாதிரி நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு தடையில்லாமல் திருமணம் செஞ்சு வைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். உறவுக்காரரால் கூட பகைகள் வரலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இது ஒரு விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் உறவுக்காரர்களால் பகை வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுத்து போவது கூட நல்லது. பொறுத்தார்க்கு ஒரு நாளைய இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்று சொன்ன மாதிரி பொறுமை அவசியம் தேவைப்படும். குறிப்பாக மாமன் மைத்துனர் வகையில் கூட இந்த பிரச்சனைகள் உறவுகளில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ அதை அனுசரித்து போகக்கூடிய காலம் உறவுக்காரங்கள்ட்ட. குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சியும் அதிக லாபமும் கூட உண்டாகும். அரசாங்கத்தின் வாயிலாக எதிர்பார்த்த உதவிகள் சிறிது தாமதப்பட்டு தான் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் வேலையாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூட வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ இந்த புதிய தொழில் முயற்சிகள் நடைபெறலாம். அதனால் வந்து வெளியில் வெளியூர்களில் நீங்கள் வேலை எடுத்து செய்யக்கூடியது, இந்த பார்ட்னர் மூலமாக கூட்ட கூட்டு தொழில் செய்கிறவங்க மூலமாக நடைபெறக்கூடிய ஒரு நிலைகள், முயற்சிகள் அதெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இதை வந்து பெண்கள் பெயரில் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக வந்து தொழில் செய்கிறீங்க இல்லையா, அந்த தொழில் துவங்குறது வந்து பெண்கள் பெயரில் ஆரம்பிக்கலாம். உங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து இப்போ தசாபுத்தி சாதகமாக இருந்தால் உங்கள் பேரில் கூட நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் பெண்கள் பேரில் ஆரம்பித்தா நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா குடும்பஸ்தானத்தை வந்து குரு பார்க்குது. அப்போ குடும்பஸ்திரிக்கு அந்த ஒரு முக்கியத்துவம் இருக்குது குடும்ப பெண்களுக்கு. அதுக்கு அவங்க ஜாதகமும் நல்லா இருக்கணும். அதுக்காண்டி வந்து குடும்ப ஸ்திரீ குடும்ப பெண்கள் மேலே எல்லாமே ஒட்டு மொத்தமாக செஞ்சு தான் ஆகணுங்கிறது அப்படி ஒரு கணக்கு கிடையாது. அவருடைய ஜாதகத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த தொழிற்ஸ்தானம் வந்து வலுப்பெற்று இருந்தால் அவங்களுடைய பேரில் ஆரம்பித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இரட்டிப்பு லாபங்களை தரலாம். உங்களுக்குள்ளே கூட ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆடம்பர பொருட்களை வீட்டை அலங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தரக்கூடிய காலகட்டம் அது. உத்தியோகம் செய்பவர்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் குறையலாம். முதல்ல இருந்த வேறு வேலை கடுமை. இப்போ ரெண்டு பேர் செய்கிற வேலையை நீங்கள் ஒரே ஆள் பார்க்குற மாதிரி கூட இருக்கலாம். ஒருத்தர் லீவ் போட்டு போயிருப்பார், இல்லை ஆள் இல்லாமல் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல அந்த வேலையை நீங்களே செய்கிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி மாறி கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்லோவாக ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். உங்களுக்கு விரும்பிய இடங்களில் கூட இடமாற்றம் கிடைப்பதற்குள்ள வாய்ப்பு இருக்குது. உயர் பதவி கிடைக்கிறதுக்கு, சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கூட இருப்பதற்குள்ள நிலை இருக்கும். வீடு வாகனம் சம்பந்தமான கடன் உதவி கிடைப்பதில் கூட இருந்த தடைகள், எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கலாம். ஏற்கனவே கடன் கிடைக்கக்கூடிய தாமதம், தடை, முயற்சிகள் செய்ததும் பலன் இல்லாமல் கிடைக்கக்கூடியதுக்கு தாமதமாக இருந்தால் இப்போ அந்த தடைகள் அகன்று எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருளாம் கூட வாங்கி போட்டு மகிழ்வீர்கள் உத்தியோகம் செய்கிறவர்களும். பெண்களுக்கு இப்பொழுது உற்சாகமான நேரம்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் வெளிப்படும். இதுவரை அடுத்தவர்கள் யோசனை கேட்டு எதையும் செய்தவர்கள் நீங்கள் இப்போது நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். இவர்களா இப்படி அப்படின்னு கூட அடுத்தவங்க பார்க்குறதுக்கு, இந்த அம்மாவுக்கு இந்த பெண்ணுக்கு எப்படி இவ்வளோ யோசனையெல்லாம் தைரியம்லாம் வந்துச்சு அப்படின்னு பிறர் சொல்கிற அளவு கூட வந்து ஒரு மாற்றங்கள் உருவாக்குள்ள நிலை கூட இருக்கும். எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்று சொன்ன மாதிரி அந்த ஒரு முன் வைத்த காலை வந்து பின் வைக்காமல் எதையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதுக்குள்ள சூழ்நிலைகள் அமையும். சூழ்நிலைகள் அமைந்தால் தானே இதெல்லாம். அப்போ எல்லாமே கிரகத்தினுடைய அந்த ஒரு முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சிறு தொழில் செய்யும் பெண்கள் கூட தான் செய்யும் தொழிலை விரிவாக செய்வதற்கு உள்ள முயற்சி செய்வார்கள். ஏன்னா பெண்களுக்கு இப்போ ஒரு முயற்சி தன்னம்பிக்கை வர்றப்போ அப்புறம் எல்லாருக்கும் தானே அந்த தானே வரும். எல்லா மட்டத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்கிறா இருந்தாலும் சரி, சிறு தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு தொழில் நிறுவனத்தை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய நிறுவனம் பண்ணக்கூடிய ஒரு பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே அந்த தன்னம்பிக்கை தைரியத்தையும் அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த ஒரு முக்கியத்துவம் இருக்கும் உங்களுக்கு. சில பெண்கள் பெரிய தொழில் நிறுவனங்கள் நிர்வாகம் செய்வதில் கூட இப்போது புரிய புதிய யுத்திகளை கையாண்டு அதில் வெற்றி பெற வாய்ப்புகள் அமையும். அதனால் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கலாம். பிள்ளைகளுடைய தேவைகளை கூட நிறைவேற்றுவார்கள். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். மாணவர்களுக்கு இப்பொழுது வாக்குஸ்தானம் வலுப்பெற்றிருப்பதால் கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர் பெற்றோர்களிடம் ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். தேர்வில் வந்து நீங்கள் நினைத்த ரேங்கில் வருவீர்கள். விளையாட்டு போட்டியில் பந்தயங்களில் வெற்றி பெறலாம். அதனால் பாராட்டும் புகழும் கூட பெறலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த நாலாம் இடத்துக்கு உயர்கல்வி ஸ்தானத்துக்கு கேந்திரத்தில் வந்து குரு நிற்கிது. அதை பார்க்குது. அப்போ நாலாம் இடத்தையும் பார்க்குது. ஏன் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை கூட குரு பார்த்து வலுச்சேர்க்குது இல்லையா? கேந்திர கோணந்தனில் கிளர்தூர் இருக்கச் சுங்கன் சார்ந்தது உச்சமாக ரெண்டு நில் புதனும் சார ஆய்ந்தனர் கணக்குமாறு சாஸ்திரம் படிக்க வல்லான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நல்ல படிப்பெல்லாம் படிப்பான்னு யோகா பாக்கியம் சொல்லு அப்படிங்கிறோட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வாக்குஸ்தானத்திற்கு ஒன்பதிலும் ராசிக்கு பத்தாம் கேந்திரத்தில் இருந்து குரு ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் இந்த உயர்ந்த மதிப்பெண் பெறலாம். உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல குரு, ராசிக்கு பத்தாம் இடத்துல கேந்திரத்தில். அதுதான் அந்த கேந்திர கோணந்தனில் கிளர்துரு இருக்க சுங்கன் சார்ந்தது உச்சமாக ரெண்டினில் புதனும் சேர ஆய்ந்தனர் கணக்குமாறு சாஸ்திரம் படிக்க வல்லான் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போ அந்த கேந்திர கோணங்களில் வந்து இந்த சுபகரங்கள் இருந்து அந்த இடத்தை பார்வை செய்கிற பொழுது அந்த வலுப்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள், ஒரு துணிச்சல், ஒரு மன நினைவாற்றல் இதெல்லாம் இருந்து, ஏன்னா படிப்புக்கு வந்து முக்கியமாக வந்து மனப்பயிற்சி தானே, ஞாபக சக்தி தானே. நல்லா படிக்கிறான் அவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் தான் படிக்கிறாங்க, ஆனால் மனப்பாடம் நிற்கிறது மனசில். படிக்கிறது ஒரு தடவை புக்கை பார்த்தாலே வந்து மனசில் நின்றோம். இப்போ அந்த பட்டப்படிப்பை முடித்தவர் கூட வேலை உடனே கிடைக்கும். உத்தியோகம் இருக்கக்கூடிய இடத்தையும் இந்த குரு பார்வை செய்யுது இல்லையா? அதாவது இந்த ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குது பாருங்கள். அந்த ஆறாம் இடம் தான் வந்து உத்தியோகம். அதே சமயத்தில் நமக்கு இந்த ராசிக்கு பதினொன்றில் வந்து சனி இருக்குது. இப்போ அதுக்கே ஒரு முக்கியத்துவம் இருக்குது. கணமுள்ள நவமாறு லாபம் மூன்று கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்துருபங்கம் தரணிதனில் பெயர் விளங்கும் நிதியும் உள்ளான் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளானாம். அப்போ என்னென்னா கணமுள்ள நவம் நவமாறு லாபம் மூன்று அப்படின்னா இந்த லாபம்ங்கிறது வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானம், ராசிக்கு வந்து மூணாம் இடம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மூணு ஆறு பதினொன்று இதெல்லாம் வந்து இந்த அசுப கிரகங்கள் இருக்கலாம். குறிப்பாக இந்த சனி இருக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அது இப்போ நமக்கு ராசிக்கு பதினொன்றில் இருக்குது. அப்போது அந்த சத்துரு ஒளிந்து ஒரு நல்ல ஒரு தொழில்துறைகள், அதனால் நிதி உயரக்கூடியது, இந்த ஒரு சூழ்நிலாம் கூட நல்லாயிருக்கும். அப்போ நிதி வந்துட்டாக்கா, பொருளாதாரம் வந்துட்டாக்கா வண்டி வாகனம் வந்துடும் இல்லையா? அதுதான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளான் அப்படிங்கிறது ஒரு நிலை. இப்போ குரு ஆறாம் இடத்திற்கு பார்வை இருக்குது. அப்போ உத்தியோகம் சம்மந்தப்பட்டது இப்போ உங்களுக்கு தடை இல்லாமல் நீங்கள் முயற்சிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிப்ரவரிக்கு மேலே நான் சொல்கிறது. கலைஞர்களுக்கு இப்போது எப்படியாவது பிரபலமாகும் நிலையை உருவாக்குவார்கள். எப்படியும் பிரபலம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இப்போ வந்து அதை வந்து செயலாக்குவாங்க. ராகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பருக்கு பிறகு நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இப்போ ராகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பருக்கு பிறகு தனது சுயசாரத்தில் இருக்குது. அப்போ சுயசாரத்தில் பார்க்குற பொழுது அங்கே செப்டம்பர் நவம்பருக்கு மேலே உங்களுக்கு வந்து குரு வந்துடுது. அப்போ அங்கே நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ அந்த புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். நடிகர்கள் இந்த பேசும் வசனங்கள் பஞ்சு டைலாக்னு பேசுவாங்க இல்லையா, அந்த வசனங்கள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து அப்படின்னு சொ வள்ளுவன் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய சொல் வந்து அப்படியே அவங்கள்ட்ட மனசில் ஒரு நிற்கும். படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்தாக்க அதை பேசிக்கிட்டே கூட இருப்பாங்க, அந்த பஞ்சு டைலாக் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் கூட இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இப்போ இருக்கும்.
அப்படிங்கிறது. ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது கேட்பவர்களுக்கு அதை விட வேறு வகையில் பேசவே முடியாது என்று என்னும் அளவிற்கு பேசுவாங்க இல்லையா? அப்படி பேசுவது தான் சொல்வன்மையாகும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் ஒரு பேசுகிறீங்க, அந்த சொல்லு வந்து அடுத்தவங்க இது மாதிரி சொல்ல முடியாதுப்பா, அவர் சொன்னா தாப்பா அப்படிங்கிற ஒரு இதை வெளிப்படுது இல்லையா? அந்த நிலை யாரும் அதை விட சொல்ல முடியாது, இவர் சொன்னால் தான் நல்லா இருக்குது, இவர் சொல்கிறதான் அது அந்த சொல்லுக்கே ஒரு சிறப்பாக இருக்குது. அதுதான் அந்த பேசுவதில் சொல்வன்மை அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு நிலை கூட இப்போ நடிகருக்கு, அது எந்த நடிகராக இருந்தாலும் சரி, குணச்சித்திர நடிகராக இருக்கலாம், காமெடியனாக இருக்கலாம், ஹீரோவாக இருக்கலாம், நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சில் அந்த ஒரு நிற்கக்கூடிய மனசில் மண் மக்கள் மனதில் நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அந்த மாதிரி பேசுவீங்க. அதே மாதிரி உங்கள் கலைத்தொழிலில் இப்போது நீங்கள் நினைத்த மாதிரி வருமானம் கிடைக்கலாம். rahu kethu பெயர்ச்சி நடைபெறும் பொழுது பத்தாம் அதிபதி செவ்வாய் மூணில் ஆட்சி பெறுகிறது. இப்போ இந்த பிப்ரவரி பதிமூணுக்கு மேலே வந்து rahu kethu பெயர்ச்சி நடைபெறுது இல்லையா? அப்போது அங்கே வந்து உங்களுக்கு அந்த ஆட்சி வீட்டில் இருக்குது மூணாம் இடத்துல, இந்த ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் வந்து அங்கே தான் மேசத்தில் தான் இருக்குது. அது முயற்சி ஸ்தானம். உங்கள் முயற்சியால் அப்போ செய்யக்கூடிய தொழில் மூலமாக முன்னேற்றம் காணலாம். அதுதான் இங்கே உள்ள விஷயம். இப்போ பத்துக்கதிபன் ஆட்சி உச்சம் பரிவாய்ச்சுவரும் கேந்திரமாய் வித்தைக்குரிய தானமோடு விளம்பும் உதய தலமதனை புத்திரர்கிரையும் கவிமாலும் புகுந்துவானின் தலமானாம்ங்கிறான். அப்போ அந்த ஆட்சி உச்சம் பெற்றவங்கள் இருந்தாலும், பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலும், பத்தாம் இடத்தை வந்து சுபகரங்கள் பார்த்தாலும், இது மாதிரி உள்ள ஒரு நல்லதொரு இதெல்லாம் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ அந்த செவ்வாய் வந்து யார் இந்த ராசிக்கு? பத்து குடையவன் இல்லையா? அப்போ பத்து குடையவன் மூணாம் இடத்துல இருந்து அது எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது. இதுதான் இதில் உள்ள சிறப்பு. இப்போ உங்களுக்கு கும்பராசி, மூணு குடையவன் செவ்வாய், அந்த மூணாம் இடத்துல ஆட்சி இருக்கிறான். அவனுடைய வீடை இன்னும் ஒன்று விருச்சிகம். இந்த கும்பத்துக்கு வந்து விருச்சிகம் பத்தாம் வீடு. அந்த மேசத்தில் இருந்து இப்போ ப அந்த எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது பாருங்கள். இதுதான் இதில் உள்ள சூட்சுமம். அப்போ இந்த மாதிரி அந்த பத்தாம் இடம் வந்து பத்தாம் அதிபதி வந்து ஒரு வலுப்படுற பொழுது தொழிற்ஸ்தானம் வந்து ஒரு நல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விளக்கம். அப்போ கல்வி, குடும்பம், பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும் இல்லையா? ராசிக்கு பத்திலிருந்து தனகாரன் குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பதாலும் இந்த நன்மையான பலன்கள் அனைத்தும் நடைபெறும். அரசியல்வாதிகளுக்கு இப்போது பொருளாதாரம் தாராளமாக தடையில்லாமல் ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கலாம். பொதுவாக பொது நலத்தில் இருப்பவர்கள் மக்கள் நலப்பணிக்காக தொடர்ந்து சேவைகளை மேற்கொண்டால்தான் நன்மையை பெறலாம். இப்போ அரசியல்வாதிகள் சும்மா வெறும் வாக்குறுதியை மட்டும் கொடுத்துட்டு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தாக்க இன்றைய சூழ்நிலையில் மக்கள் கண்டிப்பாக ஏமாற மாட்டாங்க. எதிர்பார்க்குறதுல அதாவது வந்து கால் பெர்சன்டாவது நல்லது செஞ்சால் தான் மக்கள் எதிர்பார்க்கக்கூடியதில் ஒரு கால் பெர்சன்டாவது நல்லது செஞ்சால் தான் அவர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறலாம். வன்கண் குடிகாத்தல் கற்று அறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு அப்படின்னு வந்து வள்ளுவன் சொல்லியிருக்கான் இல்லையா? அப்போ செயல்திறன், வீர உணர்வு, குடிகளை காக்கும் உணர்வு, கற்றுணர்ந்த உணர்வு, தளராத முயற்சி உணர்வு, இந்த ஐந்திலும் நிறைந்த சிறப்படைபவனே தகுதியான அரசியல்வாதியாக இருக்க முடியுங்கிறான். அதுதான் சொன்னான் வள்ளுவன், வன்கண் குடிகாத்தல் கற்று அறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. அப்போ இந்த அரசியல்வாதி ஆகிறது ஒரு பெரிய விஷயம், எல்லோரும் ஆயிட முடியாது. அதில் ஒரு முக்கியத்துவ பதவிகள் இருக்கிறது அதை விட பெருசு. அதை விட வந்து அமைச்சர் பதவி, முக்கியமான பொறுப்புகளுக்குங்கிறது அதை விட கொடுப்பனை வேணும். அந்த லெவலுக்கு போயிட்டு ஒரு மரத்தில் கொண்ட கட்டு வரைக்கும் ஏறிட்டு மேலே வந்து அந்த வந்து தேங்காயவோ இல்லை மாங்காயவோ இது ஒரு பனங்காயவோ எடுக்கிறதுக்கு மேலே போயிட்டு வந்து அந்த இடத்துல தொடுற இடத்துல கீழே இறக்கிட்டேன்னு வைங்களேன், நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே போய் பிரயோசனம் இல்லாமல் போயிடும் இல்லையா? அப்போது அந்த இடத்துக்கு நீங்கள் நன்மதிப்பை பெறக்கூடிய மக்கள் சக்தியை பெற்று போகிற பொழுது தக்க வைக்கணும் அப்படின்னாக்க இந்த ஒரு ஐந்து நிலையும் நீங்கள் தக்க வச்சுக்கிட்டால் தான் என்றைக்கும் அந்த இடத்துல இருக்க முடியும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நமது நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.